தமிழா, இது அமைதியின் நேரம் அல்ல, இது தலை குனிந்து நிற்கும் காலம் அல்ல.
திராவிடர்கள் என்ற பெயரில் தமிழர்களின் மொழியை, மாண்பை, மரியாதையை அடிக்கடி அடித்து நசுக்கிறார்கள்.
தமிழ் பேசினால் கேலி, தமிழன் கேட்டால் அடக்குமுறை, தமிழர் உரிமை கேட்டால் துரோகம்.
எந்த உரிமையால் தமிழர் நிலத்தில் தமிழனை இரண்டாம் தர குடிமகனாக்குகிறீர்கள்?
தமிழ் பெயரை வைத்துக்கொண்டு தமிழ் உணர்வை கொல்லும் அரசியல் இனி தமிழ்நாட்டில் நடக்காது.
நாங்கள் கேட்பது அதிகாரம் அல்ல, அடிப்படை மரியாதை. நாங்கள் கோருவது பதவி அல்ல, தமிழர் உரிமை.
திராவிட அரசியல் தமிழனை துண்டாக்கும் அரசியல், அதை இனி அனுமதிக்க மாட்டோம்.
இது அரசியல் சண்டை அல்ல, இது இனத்தின் உயிர் காக்கும் போராட்டம். தமிழா, உணர்ச்சி கொள், ஒற்றுமை கொள், உன் உரிமைக்காக எழு.
வாழ்க தமிழ், வெல்லும் தமிழ், வீழாத தமிழ் இனம். தமிழ்நாடு தமிழருக்கே, மொழி காப்போம், மானம் காப்போம். இனி தமிழ்நாட்டில் திராவிடன் என்று கூற எவனுக்கும் தைரியம் வரக்கூடாது.
ஒரே வழி, வகாய் சின்னத்தில் வாக்களித்து நாம் தமிழர் என்ற ஆட்சி அமைக்கதே.